இணைக்காதே,
போகுமே போகுமே,
போகுமே போகுமே,
உரிமைகள் போகுமே,
உரிமைகள் போகுமே.
நூறு நாள் வேலைதான்
நூறு நாள் வேலைதான்
கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
நூறு ரூபாய் தண்ணி வரி
நூறு ரூபா தண்ணி வரி
ஆயிரம் ரூபாய் ஆகுமே.
ஆயிரம் ரூபா ஆகுது.
பட்டா சிட்டான்னு எந்த உரிமையும் கிடைக்காது.
பட்டா சிட்டான்னு எந்த உரிமையும் கிடைக்காது.
தமிழக அரசு, தமிழக அரசு, இணைக்காதே இணைக்காதே
தமிழக அரசு, தமிழக அரசு, இணைக்காதே இணைக்காதே இணைக்காதே
இணைக்காதே இணைக்காதே
இணைக்காதே இணைக்காதே,
ஊராட்சியை இணைக்காதே.
ஊராட்சியை இணைக்காதே.
நடத்திவிடு நடத்திவிடு,
நடத்திவிடு நடத்திவிடு,
உள்ளாட்சி தேர்தலை
உள்ளாட்சி தேர்தலை
உடனடியாக நடத்திவிடு, உடனடியாக நடத்திவிடு.
உடனடியாக நடத்திவிடு, உடனடியாக நடத்திவிடு.
சாலை வசதி கேட்டாக்கா,
சாலை வசதி கேட்டாக்கா,
தண்ணி வசதி கேட்டாக்கா,
தண்ணி வசதி கேட்டாக்கா,
யாரு கிட்ட போவது,
யாரு கிட்ட போவது,
யாரு கிட்ட போவது?
யாரு கிட்ட போவது?
வீடியோ இங்க வருவாரா,
ஐயோ இங்கே வருவாரா, ஐயோ இங்கே வருவாரா?
வீடியோ இங்க வருவாரா? எங்க தலைவர் இருந்த போது,
எங்கள் தலைவர் இருந்த போது,
எங்க தலைவர் இருந்த போது,
எங்கள் தலைவர் இருந்த போது,
மக்கள் தலைவர் இருந்த போது உடனடியாக கிடைத்திடுமே,
மக்கள் தலைவர் இருந்த போது உடனடியாக கிடைத்திடுமே,
உடனடியாக கிடைத்திடுமே.
உடனடியாக கிடைத்திடுமே.
உடனே நடத்து, உடனே நடத்து,
உடனே நடத்து, உடனே நடத்து,
உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்து, உடனே நடத்து.
உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்து, உடனே நடத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தூண்டாதே தூண்டாதே,
தூண்டாதே தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே, சேர்க்காதே சேர்க்காதே,
போராட்டத்தை தூண்டாதே. சேர்க்காதே சேர்க்காதே,
நகராட்சியோடு சேர்க்காதே.
ஊராட்சியோடு சேர்க்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
கொத்தங்குடி ஊராட்சி மக்கள்
கொத்தங்குடி ஊராட்சி மக்கள்
நகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பை சொல்லி ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பை சொல்லி ஆர்ப்பாட்டம்.
நகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பை தெரிவித்து ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பை சொல்லி ஆர்ப்பாட்டம்.
அனுமதியோம் அனுமதியோம், எங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பதற்கு அனுமதியோம் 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 அனுமதியோம்.
அனுமதியோம் அனுமதியோம், எங்கள் ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பதற்கு அனுமதியோம் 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 அனுமதியோம்.